ஹலோ பிரைஸ் லார்ட். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை ஒன்று யோவான் மூணாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதினாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள். பிரியமானவர்களே, தேவனுக்கு பிரியமில்லாத தூரமாயிருந்த நம்மை ஆண்டவர் தேவனிடத்தில் சேரும் பாக்கியத்தையும் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லுகிற ஒரு பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம் என்றால் அது இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தினாலேயும் அவர் நமக்கு கொடுத்த பாவ மன்னிப்பின் நிச்சயத்தினாலேயும் அழைக்கப்படுகிறோம். ஆகவே அவர் நம்மேல் வைத்த அன்பு எவ்வளவு பெரியது! தன்னுடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நமக்காக அவரையே கொடுத்து ரத்தம் சிந்த வைத்து ஜீவனை கொடுக்க வைத்து தன்னுடைய பிள்ளையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ஆகவே தன்னுடைய தகப்பன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு எதை கேட்டாலும் கொடுப்பார். விசுவாசம் உள்ளவராய் இருக்கும்போது நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிறோம். அவருடைய இரத்தத்தை விசுவாசிக்கும் போது, அவருடைய நாமத்தை விசுவாசிக்கும் போது ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். அவருடைய அன்புக்கு பாத்திரமுள்ள பிள்ளைகளாய் மாறுகிறோம். ஆகவே ஆண்டவர் நம்ம மேல் வைத்த அன்பு பெரியது. ஆகவே நாம் நம்முடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் நம்முடைய தகப்பனிடத்தில் உரிமையோடு கேட்கலாம். அவர் நிச்சயமாக நமக்கு உதவி செய்ய பதில் கொடுக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே விசுவாசிப்போம், பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பை நேசித்தான பரலோகத்தின் தந்தையே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலே நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலேயும் நீர் எங்கள் மேல் வைத்த அன்பு பெரியது. ஆகவே உம்முடைய சொந்த குமாரன் மூலமாக எங்களுக்கு நித்திய ஜீவனையும் மீட்பையும் உம்முடைய பிள்ளைகள் என்று அழைக்கக்கூடிய தகுதி எங்களுக்கு கொடுத்த தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். அதே போல் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. இந்த நாளை நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூடுவது பெரிய கரம் செய்து நாமத்தை மேம்படுத்த வேண்டுமாய் எங்களுக்கு காப்பாடு இயேசுவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.